இந்த மண்ணுலகில் ஆன்மீக பயிரை வளர்த்தவர்கள் ஆண்களுக்கு சமமானவர்கள் பெண்கள் என்று சொல்வதைக் காட்டிலும் ஒரு அடி உயர்ந்து நிற்கிறார்கள். அந்த சமயம் வளர்த்த சான்றோர்களை நினைக்கின்ற போதே நம்முடைய உள்ளம் திகைக்கிறது. மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று பாரதி சொன்னான். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, மானிடராய் பிறந்த நாம் மனிதராக வேண்டாமா என்று பாடல் உண்டு. அந்த மானுட சமூகத்தில் கந்த சஷ்டி விரதம், ஏகாதசி விரதம், வெள்ளிக்கிழமை விரதம், செவ்வாய் விரதம், பிரதோஷ விரதம், ஏகாதசி துவாதசி விரதம் விடுதல், விளக்கு பூஜை, மாக்கோலமிடுதல், மலர்களை தொடுத்தல், மாவிளை பறித்தல், வந்தவருக்கு முகமலர்ச்சியோடு அன்னம் பாலித்தல், இப்படி பக்தி சிரதையோடு தொடங்கி பக்த பிரகலாதன் கதை சொல்கின்ற வரை பெண்களுக்கு நிகர் பெண்கள் தான்.